கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கொட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்டம் வல. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுக்கும் சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கல கல தான் பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா சரப்பாம்பு இழுக்க வச்சா, வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் பொட்ட வச்ச வாழை, மூச்சு கொட்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்ட வாழை. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி. இவ யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்க வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே.
ஹல்வா ఈ బలుబ బిదాదే, ఈ బలుబ బిదా హల్వా, ఈ బలుబ బిదాదే ఏ బతాదే హల్వా, ఈ బలుబ బిదాదే, ఈ బలుబ బిదా హల్వా, ఈ బలుబ బిదాదే ఏ బతాదే.
మిచ్చం ఏమయ్యా వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి రా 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 వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి రా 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 రా.
அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. ஆமாப்பா, அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. அது கண்ணா இல்ல கரண்டா கன்ஃபியூசன். அவ அழக பத்தி பாட இல்ல எஜுகேஷன். என் மனசு இனி உனக்கு ஒரு பிளே ஸ்டேஷன், நீ இருக்கும் இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன். குட் வைப்ரேஷன், ஒரே சென்சேஷன், நீ வேணும்னு பண்ண போற மெடிடேஷன்.
Back to the club, back to be drunk, and back was the fun, back to second and on along. No party don't stop with a ragged moment. D J Thorough, play Soul Jack. We can't bring this girl to the knees. We wanna see how long we can go. I just don't want girl alone in love.
Mascara போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மயக்கர்னா, மஸ்தானா பேசி கௌக்கர்னா.
ஏ மதன மோக ரூப சுந்தரி, என் கூட்டணிக்கு நீதான் மந்திரி.
ஏ மதன மோக ரூப சுந்தராரா, என் ராத்திரியில் பூத்த சந்திராரா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மயக்கர்னா, மஸ்தானா பேசி கௌக்கர்னா.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக். மூச்சு முட்டுது, மூச்சு முட்டுது, நீ இடிச்சது நேக்கு.
ஏ காத்தடிக்குது, காத்தடிக்குது, காத்தடிக்குது காத்து. ஏ வேத்து கொட்டுது, வேத்து கொட்டுது, நீ முறை பத பாத்து.
நீ கடலு கடலு கடலு.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவளி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ச தும்பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜலேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Monica, Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சு மா Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சு மா.
கிச்சு கிச்சு மா கிச்சு கிச்சு மா
ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும் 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 பட்ட ஜும். ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே,
உன்னை அடக்கி வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. உன் வண்டி ஒரு கிளாசிக், அதை பார்க்க ஆகுது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? என்னது சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பக்கத்துல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா ஒதட்டோரம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி கண்டிக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னா தொல்ல வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டுக்கும் நம்பல.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, kichi kichi ma, siki kichi ma, Monica, love you Monica, baby ma Monica, kichi kichi ma, patti kichi ma.
வா வா, ஊது ஊது. அட வாங்க மோனிகா.
ஹாய், உங்களோட நேம்?
Hi. Lisa.
Okay, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேக்காக உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. என்ன ஸ்பெஷல்?
Birthday.
Birthday. அதோட இன்றைக்கி காதலர் தினம்னு சொல்லியும் உங்களுக்காக சேர்த்து கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக விஷ் பண்ணி cake வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது, அதை வாங்கிக்கொள்ளுங்க. உங்களுக்காக வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு ஆளும் பர்த்டேக்கு கணக்கு பேரும் அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
யாராக இருக்கலாம்?
ஃபாரின்ல இருந்தா
ஃபாரினில் யார் இருக்காங்க?
அத்தையாக்கள்
அத்தியாக்கள் இருக்காங்க. அவங்களோட பேர் எங்கே இருக்காங்க?
சுவிஸில் இருக்கிறேன்.
Okay, name?
நிவேனு
ஓகே, வேறு?
அத்தை, அது மாமா,
ஓகே, மாமா. ஓகே, வேறு?
மற்றது மச்சான்.
மச்சான். ஓகே, இப்போ உங்களுக்காக வந்து அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? என்ன மாதிரி இருக்கு?
டை தான்.
சரி, கெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க.
வாட்ச்.
வாட்ச் ரெடி வேறு எதுவும் வந்திருக்குமா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, என்ன வந்திருக்கு?
வாட்ச்.
வாட்ச் வந்திருக்கு. சரி, இப்போ உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? என்னவா இருக்கு?
தெரியலையே.
தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஷூ.
ஓகே, ஷூ வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
ட்ரெஸ்.
ட்ரெஸ் வந்திருக்கா? சரி, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்குது.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ட்ரெஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? தெரியலையா?
தெரியலையே.
சரி, அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே, உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்திருக்கு. இப்போ அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்கும் முதல் ஒருவேளை இங்கேருந்து உங்களோட ரிலேட்டிவ்ல யாரும் தந்திருக்கலாம். அப்படி தந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
அம்மாக்கள்,
அம்மாக்கள். ஓகே, வேறு?
பெரியம்மா,
பெரியம்மா. ஓகே, அவங்களோட பேர்?
கலா,
கலா. ஓகே, வேறு?
அம்மா மகளா,
சரி, இப்போ உங்களுக்காக வந்து அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் க்ளூ சின்ன இருக்குது. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
மக்கா,
மக்கா.
எனக்கு போலான் இருக்குது.
ஓகே, சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களுக்காக ஹொட் மக் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? என்னவா இருக்கலாம்? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Lipstick, Cutex, light.
okay Okay, உங்களுக்காக மேக்கப் திங்ஸ் வந்திருக்குது. ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதை பார்க்கும் முதல் யார்கிட்ட இருந்தெல்லாம் வந்திருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ம் ஹஸ்பண்ட், அத்தையாக்கள்,
ஹஸ்பண்ட், அத்தையாக்கள்,
பெரியம்மா, அம்மாக்கள்,
பெரியம்மா, அம்மாக்கள் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறீங்க என்ன? சரி, ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கு?
டோலா,
டோலா. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபோட்டோ போட்டு பில்லோ வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக cake, கப், அதோட ஃபுட் பாஸ்கெட் அனுப்பி வந்து உங்களோட ஹஸ்பண்ட் நிவேன், அதோட உங்களுக்காக ஹேண்ட்பேக் அனுப்பினது வந்து உங்களோட அங்கிள் சிவா, அதோட வாட்ச் அனுப்பினது வந்து மச்சான் லவீன், அடுத்தது வந்து ஃபேன்சி திங்ஸும் உங்களுக்காக ட்ரெஸ்ஸும், அடுத்தது வந்து ஷூவும் அனுப்பினது வந்து அத்தை நிம்மி, அதோட பில்லோ அனுப்பினது வந்து உங்களோட ஹஸ்பண்ட் நிவேன். சரியா? இது வந்து லவர்ஸ் டேக்காக அனுப்பியிருக்காங்க. மற்றதெல்லாம் பர்த்டேக்காக அனுப்பியிருக்காங்க. ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களோட ஹஸ்பண்டுக்கும் ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கும்?
Thank you.
Okay, expect பண்ணீங்களா எப்படி வருமான்ட்டு?
இல்லை.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஆமாம்.
ஓகே, உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் ஹஸ்பண்ட் ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
அதோட காதல் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
Okay, welcome.